அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்ப்பா. இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதத்தோட மூன்றாவது நாள். எனக்கு அருமையாக மூன்றாவது நாள் விரதம் வந்து ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பூ போட்டிருக்கேன், என்ன வந்து பிரசாதம் வச்சிருக்கேன் அப்படின்றத ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறீங்களா? காட்டுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ மாலை, செவ்வரளி மாலை இதெல்லாமே போட்டிருக்கேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ.
மல்லிகைப்பூ மாலை, செவ்வரளி மாலை போட்டிருக்கேன். அதே மாதிரி பிரசாதமாக வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு விளக்கு, ஆறு நெய், ஆறு தீபம் ஏற்றியாச்சு. நான் வந்து நல்லெண்ணெயில் தான் ஏற்றுறேன். உங்களால் முடிஞ்சால் நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வராகி அம்மனுக்கும் மல்லிகைப்பூ போட்டிருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கும் இன்னைக்கு நான் மல்லிகைப்பூ போட்டிருக்கேன். ஸோ ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து பூஜைகளை சிறப்பாக தொடங்கியாச்சு. காலை காலை பூஜையை சிறப்பாக தொடங்கி முடிச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரு இன்னைக்கு இந்த ஒரு இந்த பாட்டு வரி கந்தன் கருணையில வர அந்த அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அந்த பாட்டுல இந்த ஒரு பாடல் வரியை வந்து இந்த இடத்துல நான் வந்து சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கேன், ஆசையாகவும் இருக்கேன். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு கடல் கொஞ்சும் செந்தூரில் உள்ள படை வீடு. எப்படி எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? கண்ணதாசன் ஐயா தான் எழுதியிருக்காரு. அதை வந்து சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா வாயிலிருந்து அந்த அந்த வார்த்தைகள்லாம் வந்து விழும்போது அப்படியே உடலை மெய் சிலுக்குங்க. அந்த மாதிரி தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு கடல் கொஞ்சும் செந்தூரில் உள்ள படை வீடு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. போயிட்டு முருகர் வந்து சூரனை வதம் பண்ண இடம்தான் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர். ஸோ அந்த கடல் கொஞ்சும் செந்தூரில் உள்ள அந்த படை வீடு ரொம்ப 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 சிறப்பான ஒரு வீடு. ஸோ இந்த மூணு நாள் மூணு நாள் மூணாவது நாள் இப்போ சஷ்டி விரதத்துல மூணாவது நாள் இருக்கும். முருகர் வந்து க வந்து சூரனை வந்து எப்படியெல்லாம் வத எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு வாய்ப்பு வாய்ப்புகள் தான் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த மூணாவது நாளும் வீரபாகு தேவரோட போய் பேச்சுவார்த்தை நடந்து நடக்குது. ஸோ அந்த பேச்சுவார்த்தையில சூ சூரன் வந்து ஒத்து வரானா இல்லையான்னு பாக்குறாங்க இந்த மூணாவது நாள். ஸோ ரொம்ப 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 மன மகிழ்ச்சியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கு. இன்னைக்கு நான் வந்து எப்பவும் போல மூணு மணிக்கெல்லாம் மூணு மணி மூணு பதினாறுக்கு எந்திரிச்சேன். இன்னைக்கு நேற்று மூணு பன்னெண்டு, இன்னைக்கு மூணு பதினாறுக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு கடகடன் நான் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை தூய்மைப்படுத்திட்டு வீட்டையும் க நல்லா பளிச்சுன்னு கூட்டி தூய்மையை பண்ணி தூய்மை பண்ணிட்டு வாசலை கழுவி ஒரு கோலத்தை போட்டுட்டு க வந்து பூக்கள் எல்லாம் புதுசாகவே போட்டுட்டு நைட்டே நான் வந்து சாமி மாடையெல்லாம் தொடச்சி நான் நீட் பண்ணி வச்சுட்டேன். காலையில் வந்து பூக்கள் எல்லாம் புதுசாக போட்டுட்டு பேசிக்கிட்டே முருகர்கிட்ட நான் வந்து பேசிக்கிட்டே வந்து நான் வந்து இந்த வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து ஏதாவது ஒரு அறிகுறி எனக்கு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லி வந்தது. பல்லி வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ ம பல்லி வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சாமி கும்பிடும்போது பல்லி வந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன சந்தோஷங்களை கொடுப்பாங்க முருகர். ஸோ அந்த மாதிரி எனக்கு இன்னைக்கு மூணாவது நாள் இன்னைக்கு பல்லி தான் வந்து சாமி கும்பிடும்போது வந்தாங்க.
நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய பேர் வந்து கேட்குறாங்க என்னன்னா இந்த மாதிரி பிரசாத் இது பீரியட்ஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பீரியட்ஸ் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பூஜை அறை பக்கம் மட்டும் போகாதீங்க. உங்கள் விரதத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி பசி தாங்கவே முடியல என்னால் அப்படின்னு சொல்லும் போது கடவுள் வந்து சொல்லலை யாரையுமே, நீ வந்து வயிற்ற க வயிற்ற சுருக்கி நீ பட்டினியாக இருந்துதான் நீ வந்து எனக்கு வந்து விரதம் இருக்கணும்னு கடவுள் சொல்லவே இல்லை. மனசார நீ வயிறார சாப்பிட்டுட்டு யாருக்குமே கெடுதல் நினைக்காம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க ஐயோ இவன் நல்லா வாழ்ந்துட்டானே, இவன் வீடு வாங்கிட்டானே நம்மளால வாங்க முடியலையே, இவன் வந்து பக்கத்தில் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கார் வாங்கிட்டாங்களே நம்மளால வாங்க முடியலையேன்னு நினைக்காம கடவுள் நம்மளுக்கு வதி விதிச்சது இதுதான் சொல்லி கடவுள் வகை வழியிலே நம்ம போயிட்டோம்னா அதுதான் நல்லது. ஸோ அதனால பசி பட்டினியா என்னால் பசி தா தாங்க முடியாதவங்க, உடல்நிலை க உடல்நிலை சரியில்லாதவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பசி பட்டினி விரதமே இருக்கவே தேவையில்லை. வயிறார சாப்பிட்டு மனசார கடவுளை நினச்சி சந்தோஷமா வழிபடுங்க, அதுவே கடவுளை போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் இன்னைக்கு செய்யக்கூடிய பிரசாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சை சாதம். நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம், பாசிப்பருப்பு பாயாசம் வச்சேன். இன்னைக்கு வந்து மூன்றாவது நாள் செய்யக்கூடிய பிரசாதம் வந்து எலுமிச்சை சாதம் தான் இன்னைக்கு நான் வந்து வச்சு சாமி கும்பிட போகிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் ஒரு சில பேர் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம இப்போ ஆன்சர் பண்ண போகிறோம். ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க, அக்கா எனக்கு மேரேஜ் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது, எனக்கு இன்னும் குழந்தை, பேர் நம்ம அவங்க பேரை மென்ஷன் பண்ண வேண்டாம், அதனால எனக்கு இன்னும் குழந்தை இல்லை, நானும் இந்த வருடம் சஷ்டி விரதம் இருக்கேன், எனக்காகவும் கொஞ்சம் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்கா ப்ளீஸ் ப்ளீஸ் ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன்ப்பா. நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பன்னெண்டு வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொல்கிறீங்க. நான் சொன்ன மாதிரி அந்த பா சங்கு சங்கடை இருக்கு இல்லையா, பால் கொடுக்குற சங்கடை, அந்த சங்கடை ரெண்டு சங்கடை வாங்கி அதில் சிகப்பு மண் சிகப்பு திரி பச்சை திரி ஏதாவது ஒரு திரி போட்டு சுத்தமான பசு நெய் வச்சு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி இந்த சஷ்டி விரதம் முடியிற சஷ்டி விரதம் முடியிற வரைக்கும் நீங்கள் வந்து விளக்கை ஏற்றுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் நீங்கள் விரதம் இருங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. அடுத்த வருடம் மடி நிறைய கடவுள் கொடுப்பார், ரெட்டிப்பு சந்தோஷம் கூட கொடுப்பாரு. அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக நீங்கள் மனமுருகி உண்மையான இதோட வேண்டுங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாரு. அடுத்தது வந்து அக்கா நீங்கள் நேற்று சொன்ன மாதிரி பாலாடை தீபம் ஏற்றினேன் அம்மா, எனக்கு கல்யாணம் அம்மா என் அம்மா அம்மா நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாலாடை தீபம் எனக்கு கல்யாணமாகி பன்னெண்டு வருடம் ஆகுது, குழந்தை பாக்கியத்தும் இன்னும் இல்லை. ஓகே, சஷ்டி விரதம் எடுக்கிறேன் அம்மா, என்னுடைய வேண்டுதல் நல்லபடியாக நடக்க வேண்டும். கண்டிப்பாக நடக்கும்ப்பா, கவலைப்படாதீங்க. பாலாடையில நீங்கள் விளக்கு போடுங்க, உண்மையான பக்தியோட முருகரை கும்பிடுங்க. கண்டிப்பாக கண் இந்த வருடம் அடுத்த வருடம் உங்களுக்கு ம மடி நிறச்சி கொடுப்பாரு. அதே மாதிரி போன வருடம் குழந்தை பாக்கியம் சஷ்டி விரதம் இருந்தவங்க நம்ம சப்ஸ்கிரைபர்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக எனக்கு இந்த வருடம் நான் வந்து கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கிறவங்களுக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக மடி நிறைய கடவுள் கொடுப்பாரு. அடுத்தது பைரவர் பைரவர்னு மரியாதையோடு சொன்னதுக்கு நன்றிகள்ப்பா. உங்கள் கந்த சஷ்டி விரதம் சிறப்பாக நடக்க வாழ்த்துக்கள்ப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வராகியம்மன் நான் கும்பிடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நானுமே வந்து அவங்க பேர் சொல்லி தான் சொல்லிட்டு இருந்தேன். வராகியம்மன் கும்பிட்டதுக்கு அப்புறமா தெரிஞ்சது வராகியம்மனோட கணவரே ப காலபைரவர் தான். ஸோ காலபைரவரோட வா வாகனமே இவங்க தான். ஸோ அதனால நான் வந்து அவங்கள வந்து அவரை அன்னை அப்பையிலேருந்து நான் பைரவர்னு தான் கும்பிட ஆரம்பிச்சேன். அவருக்குன்னே ஒரு நாள் தேய்பிறை சஷ்டி, சாரி தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் வந்து உங்களோட நினைச்ச காரியம் நடக்கணும், தொழில் வளம் பெருகணும், வீட்டில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு முந்திரி மாலை ஒத்த படையில் இருபத்தொன்று ஐம்பத்தொன்று அந்த மாதிரி ஒத்த படையில் முந்திரி மாலை கட்டிட்டு போய் நீங்கள் கோயிலில் இருக்கிற பைரவருக்கு நீங்கள் வந்து மாலை போட்டு பாருங்க. அது வந்து பயங்கரமாக உங்களுக்கு ப நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய விஷயம் அந்த மாதிரி நல்லது நடந்திருக்கு. அடுத்தது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா நான் நீங்கள் சொன்ன சொன்னீங்கல்ல அம்மா, இங்கே பெங்களூரில் போய் புது சங்கடை வாங்கி கண்டிப்பாக பண்ணுங்கப்பா. சங்கடை வாங்கி அதில் நீங்கள் வந்து நெய் தீபம் இட்டு சிகப்பு திரி போட்டு இல்லை பச்சை திரி. எனக்கும் இது ஒரு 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 அக்கா தான் சொன்னாங்க. அதாவது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழியில் சித்தர்கள் வழியில் சாமி கும்பிடுறவங்க மதுரையிலேருந்து அந்த அவங்க தான் சொன்னாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு கண்டிப்பாக இதை நான் சொல்கிறேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லது நடக்கும். என் பெயர் காயத்ரி. எனக்கு கல்யாணம் ஆகி மூன்று வருடம், எனக்காக குழந்தை வரம். ஆனால் எத்தனை பேர் இந்த குழந்தை வரத்துக்காக காத்திருக்காங்க முருகா, எத்தனை பேர் இந்த குழந்தை வரத்துக்காக காத்திருக்காங்க. அந்த குழந்தை வரம் கேட்ட அனைத்து எல்லாருக்கும் மடி நிறைய குறித்து ரெட்டு கொடுத்து ரெட்டிப்பு சந்தோஷத்தை நீ கொடுக்கணும் முருகா. ரெட்டை குழந்தைகள்லாம் வந்து உருவாக்குறது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயம். அந்த ரெட்டை குழந்தை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ரொம்ப இது பண்ணியிருக்காங்க பாருங்க, அதிர்ஷ்டம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தான் அது அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு விஷயம் ரெட்டை குழந்தைகள் இருக்கிறது. அது மாதிரி கடவுள் நீங்கள் வந்து உண்மையான வர சஷ்டி விரதத்தை இருங்க, கண்டிப்பாக முருகர் வந்து ரெட்டை குழ ரெட்டை குழந்தை ரெட்டிப்பு சந்தோஷத்தை கொடுப்பார்ப்பா. இருங்க, நிறைய பேர் நேற்று வந்து நிறைய போட்டிருந்தாங்க. டைம் இல்லாதனால என்னால் படிக்க முடியல. அக்கா எனக்கு டவுட்டு, சஷ்டி விரதம்னா ஒரு வீட் ஒரு வீட்டில் லேடிஸ் என்னது இருந்தால் போதுமா அக்கா, இல்லை ஜென்ஸும் இருக்கணுமா? அதாவது லேடிஸாக நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம், ஹவுஸ் ஒய்ஃபு வீட்டில் தான் இருக்கோம், கண்டிப்பாக நம்மளால முடியும் அப்படின்னா நம்ம இருந்துக்கலாம்ப்பா. ஜென்ஸ் வந்து வெளியில போய் வேலைக்கு செய்கிறாங்க, இல்லை வேலை செஞ்சாலும் என்னால் முடியும், நான் இருக்க முடியும் அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். இல்லை என்னால் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது, என்னோட வேலை ரொம்ப கடினமான வேலைன்னா கண்டிப்பாக அவங்க இருக்க தேவையில்லை. கணவனுக்காக மனைவி இருக்கிறதுல தப்பே கிடையாது. உண்மையிலே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும்.
இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த வீட்டு பெ- பெண்கள் இருந்தால் போதும். அதாவது இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் நல்லது. ஓகே, சரி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சஷ்டி விரதம் மூன்றாவது நாள் அருமையாக தொடங்கியிருக்கு. இன்னைக்கு செய்யக்கூடிய பிரசாதம் எலுமிச்சை சாதம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலாடையில் எல்லாருமே மறக்காமல் இந்த குழந்தை வரம் வேணுன்றவங்க பால், அதாவது சங்கடை பாலாடையில் சிகப்பு திரியோ கொஞ்சம் பச்சை திரியோ போட்டு நெய் தீபம் இட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. ரொம்ப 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 சிறப்பான விஷயம். இன்னும் நம்மளுக்கு நாலு நாள் இருக்குது. அந்த கல அந்த ச- அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சு திருக்கல்யாணம் நடந்து அதை பார்க்கறதுக்கு நாலு நாள் இருக்குது. அந்த நாலு நாள் வரைக்கும் நம்ம யார் யார் சஷ்டி விரதம் இருக்கீங்களோ மன தைரியமும் உடல் தைரியமும் சந்தோஷத்தோட இந்த பு- இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அவங்களுக்கு அந்த தெம்பும் தைரியத்தை என் அப்பன் முருகன் கொடுப்பாருன்னு நான் சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு பழனி தண்டாயுதபாணி சுவாமிக்கு திருச்செந்தூர் சண்முகநாதனுக்கு திருப்பரங்குன்ற முருகனுக்கு சுவாமிமலை முருகனுக்கு பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு மருதமலை முருகனுக்கு ஊத்துமலை முருகனுக்கு முத்துமலை முருகனுக்கு காளிப்பட்டி கந்தனுக்கு வள்ளி மணாளனுக்கு வண்ணமயில் வாகனனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.